எங்கப்பா மோந்தன் இல்லையா மூந்தன் போயிட்டாங்க அதனால் என் அந்த பொறுப்பை ஏற்று மாநில இளைஞர் சங்க தலைவர் பொறுப்பை ஏற்று அன்புமணிக்கு உதவியாக எனக்கா ஆமாம் வேணாம் தான் நாலு மாதம் வந்தான் கட்சியில் நாலு மாதத்துக்கு முன்னாடி வந்திருக்கிறான் அவனுக்கு வயலாம் ஜெஸ்ஸாங்கன்னா என்ன அனுபவம் இருக்குது அவனுக்கு லாரி என்ன அனுபவம் இருக்குது வேறு என்ன போட்டு பண்ணுங்க நல்லா அனுபவசாலியாக பண்ணுங்கள் தான் நான் சொன்னேன் களத்தில் நல்லா ஆளு வேணும் நல்ல திறமையாக வேணும்னு வந்த உடனே போய் அப்புறம் இளைஞர் சங்க பொருளை போட்டு நான் சொல்கிறது தான் நீங்கள் சொல்லுங்கள் தான் கேட்கணும் யாராக இருந்தாலும் நான் சொல்கிறது தான் கேட்கணும் எல்லாம் பண்ணுங்க நீங்கள் பண்ணுங்க நான் சொல்கிறத கேட்கலன்னா யாரையும் இந்த கட்சியில இருக்க முடியாது இது நான் உண்டாக்குற கட்சி நான் சொல்றதை கேட்க நான் யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது என்ன சரி சரி மீண்டும் சொல்றேன் மாநில இளைஞர் சங்க தலைவராக நியமிக்கப்படுகிறார் கை காட்டங்கப்பா குடும்பத்துல என்ன ஒன்று போற குடும்பத்தில் நிறைவாக நன்றி சொல்ல வருகிறார் இந்த சென்னையில் பனையூர்ல எனக்கு ஒரு அலுவலகம் நான் வச்சிருக்கிறேன் புதுசாக ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறேன் அங்க வந்து எல்லாம் என்ன பார்க்கலாம் பனையூர்ல சென்னை பனியூ அலுவலகம் ஒன்று மூணாவது திருவிழாத்திற்கு நம்பர் போன் நம்பர் மீண்டும் சொல்கிறேன் உங்களுக்கு மாநில இளைஞர் சங்க தலைவர் மோகன்லன் பரசராமன் போர் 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 சிக்ஸ் ஜீரோ சிக்ஸ் ஜீரோ சிக்ஸ் டூ எயிட் இது குறிச்சிக்க என்ன தொடர்புகளெல்லாம் எல்லாம் வந்து எப்போனா பார்க்கலாங்க அலுவலகம் இன்னொரு அளவில் திறந்துங்க நடத்து நடத்துகிறானே சொல்கிறேன் நடத்துக அவர் உனக்கு உதவியாக இருக்க போகிறாரு முகம் தானே உனக்கு உதவியாக இருக்க போகிறாரு அதனால் இதை யாரும் மாற்ற முடியாது உனக்கு விருப்பம் இல்லைன்னா விருப்பம் இல்லைன்னா அவ்வளோண்ணா வேறு என்ன சொல்ல முடியுங்க தலைவர் நான் சொல்றதுதான் கேட்கணும் நான் ஆரம்பித்த கட்சி நான் என்ன சொல்றோம் தான் செய்யணும் எல்லாரும் அப்படி விருப்பம் இல்லாதவர்கள் விலகிக் கொள்ளுங்கள் யாராயிருந்தால் விருப்பம் இல்லாதவர்கள் என் பேச்சை கேட்காதவர்கள் விலகிக்கொள்ளலாம் சக்சஸ் இஸ் நெவர் ஃபெயிலியர் இஸ் நெவர் ஃபைனல் ஸோ இதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க